வணக்கம். விருச்சக ராசி மார்கழி மாத ராசி பலன்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது பேசும் வார்த்தையில் மிக கவனமாக இருக்க வேண்டும். விருச்சக ராசி பேசும் வார்த்தையில் மிகவும் கவனமாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய சிறு கஷ்ட நஷ்டங்கள் கூட தடுத்து நற்பலன்களாக மாற்றிக்கொள்ளலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். ரெண்டே கால் நாள் தான். அந்த இரண்டே கால் நாட்களில் பொறுமையாக இருந்தால் போதும். தவிர்க்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடாது. புதிதாக ஊர் பிரயாணம் செல்லக்கூடாது. புதிதாக யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். குடும்பத்திலும் வேலை செய்கின்ற இடத்திலும் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. இதை தவிர்த்தாலே போதும், பெரிதளவு கஷ்டங்கள் வராது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற பதினோராம் தேதி ஒன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை இரவு பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியதை பற்றி சொல்லியாச்சு. இரண்டே கால் நாள் பொறுமையாக இருந்தால் போதும். சந்திராஷ்டமங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பதிமூன்று பதிமூணாம் தேதி ஒன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இரவு நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில், அதாவது உங்கள் ராசியிலே புதன் பகவான் இருப்பது, பேசும் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாதக அதிபதி, எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசியிலே இருக்கும்போது நீங்கள் பேசும்போது கோபம் அல்லது ஆத்திரத்தால் சில வார்த்தைகளை தவறவிடக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதில் பிரச்சனை வரும், மிக கவனம். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்திலே சூரிய பகவான் இருப்பது, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், இதில் சில பிரச்சனைகள் வந்து அதற்கு பிறகு சுமூகமான நிலைக்கு வரும். சுக்கிர பகவான் மகர ராசியில் மூன்றாம் ராசியில் அமர்ந்திருப்பது, உங்களுக்கு மூன்றாம் ராசியில் சுக்கிர பகவான் இருப்பதே முயற்சிகளில் வெற்றிகளை கொடுக்கும். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக கும்ப ராசியில் இருப்பது பாதகமல்ல. அர்த்தாஷ்டம சனி பாதகம்தான். அவர் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலம் அருகிலே இருப்பதினால் சில கெடுப்பலன்கள் வந்தாலும் பெரிதளவு பாதகமாக இருக்காது. ராகு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பார், சாதக பலன்களை தருவார். ஐந்தாம் இடம் என்பது எந்த கிரகத்துக்கும் கெடு பலன்களை தரக்கூடிய இடமாக இருக்காது. குரு பகவானை பொறுத்தவரையில் ஏழாம் ராசி, அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியாக வரக்கூடிய ரிஷப ராசியில் வக்ரம் பெற்றிருக்கிறார். இன்னும் இரண்டு மாதங்களில் வக்ர நிவர்த்தி பெறுவார். அதற்கு பிறகு அவர் எட்டாம் இடத்தினுடைய பலன்களை கொடுக்க முழுமையாக கொடுக்க மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுத்துக்கிட்டு போவார். ஆகையால் வக்ர நிவர்த்தி பெற்றவுடனே மிக கவனமாக இருக்க வேண்டும் விருச்சக ராசி. செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதி. அவர் கடக ராசியில் நீசம் பெற்று வக்ரமும் பெற்றிருக்கிறார். ஆகையால் தொழிலில் வருமானம் குறையும், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். ரொம்ப நாளாகவே சொத்தால் பிரச்சனை, சொந்தத்தால் பிரச்சனை, இரத்த பந்தங்களால் பிரச்சனைனாக்கா இந்த நேரத்தில் கொஞ்சம் தொல்லையை கொடுக்கும். இதையும் நீங்கள் அமைதியாக இருந்து எது நடந்தாலும் அதுக்குன்னு ஒரு முடிவு இருக்குன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தாவே போதும், பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. கேது பகவான் பதினோராம் ராசியிலே இருப்பது சாதக பலன்கள் தான் இருக்கும், பாதக பலன்களாக இருக்காது. ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்றாலும் சாதகம்தான். ராகு பகவான் மட்டும்தான் கெடு பலன்களை தருவார். கேது பகவான் நல்ல இடத்துல தான் வரப்போகிறார், பெருசாக கஷ்டம் இருக்காது.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் நீங்கள் பேசுகிற வார்த்தை அல்லது எடுக்கிற முடிவு நிதானமாக யோசனை பண்ணி எடுத்தீங்கன்னாக்கா பாதகம் இல்லாத வரக்கூடிய பாதகத்தை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.